தடை அதை உடை புது சரித்திரம் படை நமது.
Pro வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் போயிட்டு நியூ ப்ராஜெக்டை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் மேலே டைட்டில் கேட்கும். டைட்டில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் கொடுத்துருங்க. நான் வந்து ஹலோ அப்படின்னு கொடுக்குறேன். சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஹலோ அப்படின்னு கொடுக்குறேன். எந்த இடத்துல சேவ் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணி அந்த இதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க வீடியோ. அதுக்கப்புறம் இதோட ஃப்ரேம், வீடியோ ஃப்ரேம் ரேட்டை பார்த்துங்க. நான் ஃப்ரேம் 35 mm வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஃபார்மேட் பார்த்துங்க. HDV format எப்பயுமே ஸ்டாண்டர்டாக இருக்கும். அது சும்மா உங்களுக்கு சொல்கிற ஒரு வாட்டி. ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகல 4 பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து மேலே உள்ள ரைட் சைடில் மேலே உள்ள பாக்ஸில் வந்து நம்ம வீடியோ எடிட் பண்ணுறது என்னென்ன அப்படின்றத காட்டும். இந்த கீழே உள்ள பாக்ஸில் தான் நம்ம வந்து எடிட் பண்ண போகிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபைலில் போயிட்டு இம்போர்ட்டில் போயிட்டு நம்ம எந்த வீடியோ எடிட் பண்ணுமோ அதை செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஃபைல் வந்து இம்போர்ட் ஆகிடும். இம்போர்ட் ஆனதும் அந்த ஃபைலை வந்து கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி இதில் போட்டுருங்க. ட்ராக் பண்ணி இதில் போட்டிங்கன்னா இதில் அந்த ஃபைல் வந்துடும். இப்போ வந்து ஆல்ட் அழுத்தி மவுஸில் வந்து ஜூம் பண்ணலாம், திருப்பி ஜூம் அவுட் பண்ணலாம். ஆல்ட்டை பிடிச்சி மவுஸை வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணலாம். ஜூம் இன் ஜூம் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் இதில் நீங்கள் எந்த ஸ்க்ரீன் உங்களுக்கு பெருசாக வேணுமோ அதை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து சில பேருக்கு வந்து பாருங்கள், இந்த ஸ்க்ரீன் வந்து பெருசாக இருக்கணும்னு தோணும். எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த எடிட் பண்ணுற போர்ஷன் வந்து பெருசாக இருக்கணும்னு தோணும். சில பேருக்கு இந்த இது வந்து சின்னதாக இருந்தால் போதும், இல்லை இது பெருசாக இருந்தால் போதும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஃபார்மேட் இருக்கும். சில பேருக்கு யாருக்கு எந்த ஃபார்மேட் வேணுமோ அதை வச்சுங்க. சில நிறைய பேர் வந்து இந்த எடிட் பண்ணுற போர்ஷனை தான் பெருசாக வச்சுப்பாங்க. அதில் தான் நம்ம அதிகமாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் உள்ள இதில் வந்து இந்த டூல்ஸ் பார்த்தீங்கன்னா இது செலக்ட் டூல். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து செகண்டாக இருக்கிறது வந்து கிளிக் பண்ணிவிட்டு இது இப்படி தள்ளினீங்கன்னா மூவ் ஆகும். திருப்பி இப்படி தள்ளினீங்கன்னா இதாகும். அடுத்தது வந்து இது வந்து கட்டிங் டூல் அப்படின்னு சொல்லுவோம். இதை கிளிக் பண்ணிவிட்டு கொண்டு வந்து இங்கே கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கட் ஆகும். கட் ஆனதுக்கப்புறம் டெலிட் கொடுத்தீங்கன்னா டெலிட் ஆகிடும். அந்த இடம் ஸ்பேஸ் அப்படியே காட்டும். இதுவே நீங்கள் வந்து ஷிஃப்ட் ப்ளஸ் டெலிட் கொடுத்தீங்கன்னா அந்த இடம் டெலிட் ஆகிடு. அதுக்கு அடுத்த உள்ள வீடியோ வந்து அந்த இடத்த வந்து கேப்பை வந்து ஃபுல் பண்ணிடும். இப்போ நான் கொடுக்குற பாருங்க, ஷிஃப்ட் ப்ளஸ் டெலிட் கொடுக்குறேன். ஒரு நிமிஷம், நான் அந்த இடத்த செலக்ட் பண்ண மறந்துட்டேன். மேலே உள்ள செலக்ட் ஆரோ கிளிக் பண்ணி அந்த இடத்த செலக்ட் பண்ணிடுங்க. இப்போ நான் ஷிஃப்ட் ப்ளஸ் டெலிட் கொடுக்குறேன். டெலிட் கொடுத்ததும் அந்த போர்ஷன் வந்து டெலிட் ஆகிடுச்சு. அப்புறம் அந்த கேப் வந்து ஃபில் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து நார்மலாக டெலிட் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ செலக்ட் பண்ணி டெலிட் பண்ணோம் அப்படின்னா செலக்ட் சிம்பிளில் தான் இருக்குது. செலக்ட் பண்ணிவிட்டு டெலிட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஸ்பேஸ் அப்படியே இருக்கும். இதுவே நீங்கள் ஷிஃப்ட் ப்ளஸ் டெலிட் கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்பேஸும் அது கவர் ஆகிடும். ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்ண பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, நான் கிளிக் பண்ணுற பாருங்க, இது ஒரு ஆடியோ வரும். இது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இது கீழே உள்ள ஆடியோ சிம்பிள் இதில் ஒரு ஆரோ மார்க் இருக்கும். இது மேலேயும் கீழேயும் தள்ளிங்கன்னா ஆடியோ வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஆடியோ வந்து டிக்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஃபெக்ட் கண்ட்ரோல். இப்போ இந்த வீடியோ கிளிக் பண்ணிவிட்டு மேலே வந்து எஃபெக்ட்னு இருக்கும், அது கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கிளிக் பண்ணிவிட்டு டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த லெஃப்ட் சைட் கார்னரில் வந்து ஒரு போர்ஷன் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகல அதில் பொசிஷன் இருக்கும். அந்த பொசிஷனில் உள்ள வேல்யூ வந்து நீங்கள் மேலே அப் ஆரோ கொடுத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆகும்போது வீடியோ வந்து கீழே இறங்கும். இதே பக்கத்தில் உள்ள வேல்யூ கொடுத்து திருப்பி இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா வீடியோ வந்து ரைட் சைடில் வந்து ஹரிசாண்டலாக மூவ் ஆகும். ஓகேவா? இப்போ நீங்கள் பண்ணது உங்களுக்கு வேணாம், திருப்பி பழைய மாதிரியே வேணும் அப்படின்னா இந்த பக்கத்தில் ஒரு ஆளோ இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணால் ரீசெட் ஆகி பழைய மாதிரியே வீடியோ வந்துடும். அதுக்கப்புறம் ஸ்கேலுன்னு ஒன்று இருக்கும். ஸ்கேலை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கிளிக் பண்ணிட்டு அப் ஆரோ கொடுத்தீங்கன்னா ஜூம் ஆகும், டவுன் ஆரோ கொடுத்தீங்கன்னா ஜூம் அவுட் ஆகும். இல்லை உங்களுக்கு பண்ணது எதுவும் வேணாம் அப்படின்னா திருப்பி நீங்கள் பேக் கொடுத்துக்கலாம். ஸோ இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா டெக்ஸ்ட்டை ஆட் பண்ண போகிறோம். இப்போது இந்த கீஸ்லாம் இருக்குல்ல, இதில் போய்ட்டு கடைசியாக டெக்ஸ்ட்டு கீ இருக்கும். இந்த டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு இது உள்ளே கொண்டு வந்து இப்படி செலக்ட் பண்ணிக்க. சாரி, செலக்ட் ஆச்சா? செலக்ட் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு நான் thank you அப்படின்னு அடிக்க போகிறேன். தேங்க்யூன்னு அடிச்சிட்டேன். இப்போ தேங்க்யூன்னு அடிச்சுட்டு இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இதே அந்த எஃபெக்ட் கண்ட்ரோலில் கீழே வந்து ஒப்பாசிட்டி அப்படின்னு இருக்கும் பாருங்க, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டிக்ரீஸ் பண்ணிங்கன்னா அதோட அந்த இது வந்து கம்மியாகி வாட்டர் மார்க் மாரி வந்துடும். வாட்டர் மார்க் மாரி வந்ததுக்கப்புறம் திருப்பி இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த சைடு வேணும் அப்படின்றத வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடா ரைட் சைடா அப்படின்றத நீங்கள் எந்த சைடு வேணுமோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸ்கேல் இருக்குல்ல, ஸ்கேலை கிளிக் பண்ணிவிட்டு வேணா ஜூம் இன் ஜூம் அவுட் ஆகும். இல்லை எந்த இடத்துல வேணுமோ அப்படின்ட்டு நீங்கள் ரைட் சைடு வேணால் அந்த பக்கம் தள்ளி, லெஃப்ட் சைடு வேணால் அந்த பக்கம் தள்ளி இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அன்லிங்க். இப்போ இந்த வீடியோ வந்து இப்போ செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இதை ரைட் கிளிக் பண்ணுங்கள். இது ரெண்டுமே ஆடியோவும் செலக்ட் ஆகுது, வீடியோவும் செலக்ட் ஆகுது. இது V1ன்றது வீடியோ, A1ன்றது அதோட ஆடியோ. இதில் போயிட்டு அன்லிங்க் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எதை செலக்ட் பண்ணுங்க அது மட்டும் செலக்ட் ஆகும். ஆடியோ செலக்ட் பண்ணால் ஆடியோ மட்டும் செலக்ட் ஆகும், வீடியோ செலக்ட் பண்ணால் வீடியோ மட்டும் செலக்ட். வீடியோ டிநைஸ். இப்போ இந்த ஆடியோவில் வந்து ஆடியோ செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு விண்டோஸில் போயிட்டு எசென்ஷியல் சவுண்டு அப்படின்றத கிளிக் பண்ணோன்னா இங்கே ரைட் சைடில் ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து டைலாக்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் ரிப்பேர் அப்படின்றது வந்து ரெடியூஸ் நாய்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் முன்ன பின்ன தள்ளி உங்கள் நாய்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்கள் நாய்ஸ் எவ்வளோ வேணுமோ அப்படின்றத அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை ரெடியூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறோம். இப்போ அதேமாரியே ஃபைலில் போயிட்டு இம்போர்ட் கொடுத்துருங்க. இம்போர்ட்டில் போய்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்க ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் எடுத்துங்க. எடுத்துகிட்டு அதை செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்துடும். இந்த பாக்ஸில் இருக்கிறதை இழுத்து கீழே உள்ள ஆடியோ 2வில் போட்டுடணும். ஆடியோ 2வில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை அப்படி இது பண்ணிவிட்டு அதோட வால்யூமை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிடணும். கம்மி பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆடியோ 1ல் நீங்கள் பேசுனது வந்து லவுடாகவும் பேக்ரவுண்டில் இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து கொஞ்சம் வால்யூம் கம்மியாக இருக்கும்போது பேக்ரவுண்டில் அப்படி ஸ்லோ மோஷனில் கொஞ்சம் வந்துட்டு இருக்கும். ஓகேவா? அதுமாரி நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இதில் ஒரு இமேஜ் உங்கள் லோகோவோ இதெல்லாம் எப்படி கொண்டு வரணும் அப்படின்றத சொல்கிற பாருங்கள். ஃபைலில் போயிட்டு திருப்பி இம்போர்ட்டில் போயிட்டு லோகோ நீங்கள் செலக்ட் பண்ணி ஆல்ரெடி நீங்கள் உங்கள் ஃபோட்டோவை ஏதோ ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. அதை ரெடி பண்ணி வச்சுட்டு அதை இதில் இம்போர்ட் பண்ணிவிட்டு இது இழுத்து இதில் ட்ராக் பண்ணி வீடியோ 2வில் நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு அதை பிடிச்சி நீங்கள் இப்படி ட்ராக் பண்ணி இழுத்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் கரெக்ஷன் ஆயிடுச்சு. ட்ராக் பண்ணி இழுத்து வீடியோ நான் 3ல் போட்டுக்கிறேன். இழுத்து இது ஃபுல் இதுக்கு இப்படி இழுத்து விட்ருங்க. வீடியோ 2வில் வந்து என்ன இருக்குன்னா thank you நான் போட்டிருக்கேன்ல, அது இருக்குது. அது வீடியோ ஃபுல்லாக வரணும் அப்படின்னா அது கிட்டே கொண்டு போய் இப்படி ஒரு ஆரோ காட்டும். அதை பிடிச்சி ஃபுல்லாக இழுத்து கடைசி வரைக்கும் கொண்டு வந்து வச்சிங்க. அடுத்து இந்த லோகோ வச்சிட்டோன்னா லோகோ இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் போயிட்டு வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா லோகோ உங்களுக்கு மேலே வேணுமோ கீழே வேணுமோ எங்கே வேணும் அப்படின்றத மூவ் பண்ணிக்கிட்டு திருப்பி ஸ்கேலை இது பண்ணால் லோகோ பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமா அப்படின்றது எல்லாத்தையுமே நீங்கள் வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண தான் உங்களுக்கு இது வரும். அடுத்து கலர் கரெக்ஷன். கலர் கரெக்ஷன் அப்படின்றது இதில் வந்துட்டோம். செலக்ட் பண்ணிவிட்டு கலரை டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரைட் சைடில் வந்து ஒரே நிமிஷம் செலக்ட் பண்ணாமல் செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ரைட் சைடில் காட்டும். இதில் வந்து டெம்பரேச்சர் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இந்த வீடியோ வந்துச்சா? இதில் வந்து நம்ம இது பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள், கலர் டிஃப்ரெண்ட் ஆகிறது தெரியுதா? அதுமாரி நீங்கள் எடுத்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கலரை முன்ன பின்ன இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் இது பண்ணிக்கலாம். எது வேணுமோ ஒர்க் பண்ணி பார்த்து செக் பண்ணிங்க. இப்போ வந்து இது உங்களுக்கு பண்ணது எதுவுமே இது தேவையில்லை, ஏன்னா பழைய மாதிரியே இருக்கணும் அப்படின்னா மேலே இந்த ஆரோ இருக்கும் ரீசெட் சிம்பிள், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பழைய மாதிரியே வீடியோ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே வந்துடும் உங்களுக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ லாக், இப்போ வந்து உங்களுக்கு இந்த வீடியோ தெரிய வேணாம், இந்த சிங்கம் இருக்குல்ல இது தெரிய வேணாம் அப்படின்னா அந்த வீடியோ சிம்பிளில் போயிட்டு இங்கே கண் இருக்குல்ல, இந்த கண் வீடியோ 3ல தான் சிங்கம், V3ல தான் சிங்கம் வச்சுருக்கோம், லோகோ வச்சுருக்கோம். அதை இப்படி கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மட்டும் மறைஞ்சிரும். வீடியோ 2வை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே தேங்க்யூன்னு இருந்ததும் மறைஞ்சிரும். வீடியோ 1ஐ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த முதல்ல இருந்ததையும் மறைஞ்சிரும். உங்களுக்கு எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம், இல்லை திருப்பி வந்து ரீசெட் பண்ணிக்கலாம். இப்போ அதேமாரி தான் ஆடியோவை மியூட் பண்ணிட்டீங்க, இல்லை எல்லாம் பேக்ரவுண்ட் வாய்ஸ் வேணாம், ஒரு குறிப்பிட்ட இடத்துல வேணாம் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட இடத்த மட்டும் இது பண்ணிவிட்டு இந்த இடத்துல எம்முன்னு இருக்கிறது மியூட் பண்ணுறது. மியூட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ் அந்த இடத்துல வராமல் உங்களுக்கு நார்மல் வாய்ஸ் மட்டும் வரும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இந்த ஃப்ரண்ட்டில் வந்து இந்த லாக் சிம்பிள் இருக்குல்ல, இந்த லாக் சிம்பிளை V1 நான் எடுத்துக்க பாருங்க. V1 lock சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு நான் இப்போ கட் சிம்பிள் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணுறேன் பாருங்க. அந்த இது ஃபுல்லாகவே கட் ஆகாது, அதில் எந்த கரெக்ஷனுமே நம்ம பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த லாக் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னாலே எந்த கரெக்ஷனும் அந்த லைனில் பண்ணவே முடியாது. திருப்பி லாக் சிம்பிளை எடுத்து விட்டுட்டு நீங்கள் போய் கட் பண்ணீங்கன்னா தான் அந்த இடம் கட் ஆகும். தெரியுதுங்களா? ஓகேங்க, இதுதான் ஒரு பேசிக் எடிட்டிங். இது வந்து ப்ரீமியர் ப்ரோன்றது மிகப்பெரிய கடல். இதில் வந்து ஒரு பேசிக் எடிட்டிங் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ கடைசியாக ஃபைல் முடிஞ்சிருச்சு. இது ஃபைலை வந்து நான் அப்லோட் பண்ணுறதுக்கு எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஃபைலில் போயிட்டு எக்ஸ்போர்ட் இருக்குல்ல, எக்ஸ்போர்ட்டை கிளிக் பண்ணிட்டு மீடியாவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஃபைல் வந்து இதாகிடும். இதில் எந்த இடத்துல ஃபைல் அவுட்புட் வரப்போகுது எல்லாமே காட்டும் நம்ம இது பண்ணும்போது. அதில் நீங்கள் கீழே ஃபைலு கொஞ்சம் கீழே இருக்கிறதுனால கீழே கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து எக்ஸ்போர்ட் அப்படின்னு காட்டும் பாருங்கள். அது எக்ஸ்போர்ட்டில் போயிட்டு நீங்கள் எக்ஸ்போர்ட்டை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃபைல் வந்து எக்ஸ்போர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். எக்ஸ்போர்ட் ஆகி நீங்கள் எந்த இடத்துல ஸ்டோர் பண்ணணும்னு ஸ்டார்டிங்கில் கொடுத்தீங்கன்னா அதில் போய் ஸ்டோர் ஆகிடும். அதை எடுத்து நீங்கள் யூடியூப்பில், Facebookல எல்லாத்துக்குமே நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இதுதான் பேசிக் premiere pro editing.